நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆட்டுக்குடல் வந்து எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி எவ்வளோ நல்லா வெள்ளையாக இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து கடையில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அலசி தான் வந்துட்டு கொடுப்பாங்க. வாங்கிட்டு வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி நல்லா வந்து அலசி வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க.
கையால் என்ன வேணும்? என்னடா வேணும்? சுற்றி தரவா?
இப்போ அலசி எடுத்தாச்சு. இப்போ வந்துட்டு மாற்றிக்கலாம். தண்ணி வந்து கீழே ஊற்றிடுங்க. இந்த மாதிரி தனித்தனியாக இருக்கும். இதை வந்து எடுத்துகிட்டு ஒரு ஈக்குச்சி, மெயின் பார்த்திங்கன்னா இந்த ஈக்குச்சி, தொடப்ப குச்சி இதை வந்து எடுத்துக்கோங்க. நம்ம வந்துட்டு சுடிதாருக்கு நாடா பண்ணுவோம்ல, அது மாதிரி இந்த முனையில் வச்சுட்டு இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உள்ளே போயிடும். திருப்பி போடுறது
சரி, இப்போ அம்மாவுக்கு ரூமு சோறு எதுவும் செய்யணுங்களா?
இது பாருங்கள், திருப்பிட்டேன். இந்த மாதிரி திருப்பி வந்து எல்லாத்தையுமே வந்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி திருப்பி போட்டு தான் அலசணும். பாருங்க தண்ணி எப்படி மாறுதுன்னு. இதே போலே ஒன்று ஒன்றா எடுத்து வந்து திருப்பிக்கலாம். ரொம்பலாம் டைம் எடுக்காது, ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாது. இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. திரும்பிடுச்சு பாருங்க, அவ்வளோதான். இப்படி எடுத்துட்டு இதை வந்து இப்படி பண்ணிங்கன்னா அப்படியே திரும்பிடும் எல்லாமே.
செருப்பு எடுத்து போடுற வயலுக்கு.
பாருங்க எவ்வளோ அழுக்கு இருக்குன்ட்டு தெரியுதுங்களா? இந்த மாதிரி திருப்பி போட்டு தான் அலசணும். இப்போ அடுத்தது எடுத்து காமிக்கிறேன். இந்த முனையில் வச்சுக்கோங்க. முனையில் வச்சுட்டு இந்த மாதிரி குச்சி வந்து இந்த மாதிரி உள்ளே விடணும். இப்படி இதுக்குள்ளே விடக்கூடாது, ஹோல்ஸுக்குள்ளே. இந்த மாதிரி மேலாப்லேயே வச்சுட்டு இப்படியே விடணும். இந்த மாதிரி நம்ம சுடிதாருக்கு சாரிக்கெலாம் ப்ளவுஸ் தைக்கும் போது பின்னாடி வந்து நாடா வைப்போம்ல, வைக்கும் போது இந்த மெத்தடில் தான் திருப்புவாங்க. தைச்சிட்டு அதே போல் தான் இப்படி எடுத்துடணும். எடுத்துட்டு இதை வந்து இப்படி பண்ணணும். அவ்வளோதான். இப்போ அடுத்தது
ஏ அப்போ அம்மாவுக்கு எதுவும் செஞ்சு வச்சிருக்கியா? கொண்டு போக? ஆ,
இந்த மாதிரி வந்து திருப்பி எடுத்துக்கோங்க.
ஒன்றும் இல்லையா?
நான் வரேன். இப்போ பாருங்கள், எல்லாத்தையுமே வந்து திருப்பிட்டேன். முன்னாடி இருந்ததுக்கு இப்போ இருந்ததுக்கு நல்லா டிஃப்ரெண்ட் தெரியும். பாருங்கள், இதெல்லாம் பெருசு. முன்னாடி இருந்த தண்ணிக்கும் இப்போ இருக்க தண்ணிக்கும் பாருங்கள் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு. அதில் உள்ள அந்த அழுக்கு அந்த இதெல்லாம் வந்துட்டு நல்லா வந்துடும். இதை வந்து ஒரு 2-3 வாட்டி வந்து அலசிக்கோங்க. வாங்கினதுக்கப்புறம் 2-3 வாட்டி அலசிட்டு இந்த மாதிரி திருப்பி போட்டு 2-3 வாட்டி அலசினிங்கன்னா செத்தோடத்தில் வந்துட்டு வேலை வந்து முடிஞ்சிடும். இது வந்து பெரிய குடல், இதையும் இந்த மாதிரி திருப்பி போட்டு தான் அலசணும். இப்போ வந்து வேறு ஒரு இதுக்கு மாற்றிக்கிறேன். தண்ணி வந்து கீழே ஊற்றிடலாம். நல்லா வந்து அலசிடணும். அதை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி கை இந்த மாதிரி பிசைஞ்சு அலசிக்கோங்க, ரெண்டு கையும் வச்சு. தண்ணி பார்த்திங்கன்னா தண்ணி கலரே மாறும். இதை அலசிட்டு வந்து உடனே வந்து கட் பண்ணக்கூடாது, அவிய போட்டு தான் கட் பண்ணணும். அப்போ தான் நம்மளுக்கு கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போயே கட் பண்ணிங்கன்னா வழுக்கு வழுக்குன்னு ஓடும். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா மெயின் பார்த்திங்கன்னா ஈக்குச்சி வச்சு தான் நம்ம வந்துட்டு எடுக்கணும், திருப்பி போடணும். திருப்பி போட்டு அலசினோம்னா செத்தோடத்துலேயே அந்த வேலை வந்து முடிஞ்சிடும். அவ்வளோதான். இதெல்லாம் கொழுப்பு.
இப்போ பாருங்கள், இப்போ கலர் வந்து அவ்வளோ மாறல பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு வந்துட்டு அலசி எடுத்துக்கோங்க. திருப்பி போட்டு ஒரு 3 வாட்டி அலசுங்க. திருப்பதுக்கு முன்னாடி ஒரு 2-3 வாட்டி அலசுங்க, அவ்வளோதான். சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒரு சில பேருக்கு இந்த மெத்தட் வந்து தெரியாது, அதுக்காக தான் நான் இந்த பதிவு வந்து போட்டிருக்கேன். பாருங்கள், அவ்வளோதான் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எந்த ஒரு அழுக்கு எதுவுமே இல்லை பார்த்தீங்களா? அழகாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வந்து அவிய அவிய போட்டு தான் கட் பண்ணணும். அவ்வளோதான். என்னோடய இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய பதிவு முழுமையாக பார்த்த அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.